மரணத்தில் நல்ல மரணம் கெட்ட மரணங்கிறது இது கேள்விக்கும் பதிலுக்கும் எனக்கு கரெக்டாக எப்படின்னா இது ஒரு கேள்வியாகவே இல்லை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன்.
ம்.
நல்ல மரணம் எது அப்படின்னாலுமே மொத்தத்தில் மரணமே நல்ல விஷயம்தான், அதுதான் மொத்தத்திலே.
ம். ம். ம்.
ஆனால் பிரித்து பார்க்கணும்னு முடிவு பண்ணோம்னா நம்ம படுத்திருக்கும் போதே இறந்து போகிறது, வயசாகி இறந்து போகிறது, அது மாதிரி ஹார்ட் அட்டாக்ல டக்குன்னு இறந்து போகிறது, இதெல்லாம் வந்து மன சங்கடத்தை கொடுக்கும் இருக்கிறவங்களுக்குனாலும் நல்ல மரணங்கள் அதெல்லாம்.
ம். ம்.
அதாவது அவஸ்தை அல்லாத ஒரு மரணம்ங்கிறத நல்ல மரணம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அவஸ்தைப்படக்கூடாது, அதெல்லாம் நல்ல மரணங்கள்.
ம். ம்.
ரொம்ப அவஸ்தைப்பட்டு இறக்கக்கூடிய எல்லாமே கெட்ட மரணங்கள் தான்.
ம். ம்.
ரொம்ப வியாதியில் ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருந்து போகிறது, விபத்தில் அந்த உடம்பெல்லாம் சின்ன பின்னமாக ஆகிறது, நெருப்பில் போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மரணம் அல்ல.
ம். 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 ம்.
அகால மரணம் கூட சொல்லுவாங்க. இதுக்கு இது வந்து அகால மரணம்னு சொல்லுவாங்க.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க வயது குறைந்த வயதுல இறந்தாதான் அகால மரணம்னு.
ம்.
அப்படி இல்லை, அவஸ்தைப்பட்டு இறந்தாலுமே அது அகால மரணம் ஆயிடும்.
ம். ம்.
நல்ல மரணங்கிறது இதுதான்.
ம்.
அதாவது நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போது எதுக்கோ வேண்டுறோன்றதை விட மரணத்துக்கு வேண்டணும்.
ம்.
எப்படின்னா எனக்கு வந்து ஒரு சாந்தமான மரணம் கிடைக்கணும் அப்படிங்கிறது வேண்டணும்.
ம்.
இது ரொம்ப முக்கியம். நான் நிறைய இதை பற்றி பேசியிருக்கேன்.
ஆமாங்க. உண்மதான்.
எப்படின்னா நம்ம படுத்திருக்கும் போதே போயிடுறது
ம். உடல் உபாதை இல்லாம இருந்துருவாங்க.
இல்லாமல் நம்ம பாட்டு நடமாட்டமாக படுப்போம், அப்படியே போயிடுவாங்க.
ம்.
சில பேர் இறந்து போயிடுவாங்க.
ம். ம்.
சில பேருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வரும், அந்த நிமிஷமே போயிடும்.
ம்.
இதெல்லாம் வந்து உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல நல்ல மரணங்கள்னு சொல்லுவோம்.